அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம Denmark இல் இருக்க என்னோடய வீட்டிலேருந்து Germany இல் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்க என் தம்பி வீட்டுக்கு போக போகிறோம். ஏன் அப்படிங்கிறத காணொலியோட கடைசியில் சொல்கிறேன். வழக்கமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என் வீட்டு வாசல்லேருந்து நம்ம மகிழுந்தை எடுத்தோம்னா 960 கிலோமீட்டர் 10 மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு நேராக போய் என் தம்பி வீட்டு வாசலில் இறங்கிடுவோம். ஆனால் இந்த முறை பேருந்தில் போக போகிறோம். பேருந்தில் போய் Denmark ஓட எல்லை வந்த பிறகு அங்கேருந்து நம்ம பேருந்தையே கப்பலில் ஏற்றிக்கிட்டு அப்புறம் Germany இல் போய் இறங்கி அங்கேருந்து திரும்ப ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போய் ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து தொடர் வண்டி எடுத்து இப்படி பல மார்க்கத்தில் போக போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
இது ஒரு 20-25 கிலோ இருக்கும் கையில் பைய. இதை தூக்கிக்கிட்டு 9:10க்கு போகணும். இல்லை 11க்கு போகணும். 11வது இது வந்து பக்கத்தில் இருக்குது. எப்போ போனாலும் இதுக்கு முன்னாடி எல்லாம் வண்டியிலேயே போய் பழகிட்டேன்னா தொடர் வண்டி பேருந்துன்னு எடுத்து மாறி மாறி போகிறதுக்கு அப்பா நாக்கு தள்ளுது. இங்கேருந்து 700 மீட்டர் தாங்க. ஆனால் நமக்கு நடந்து போகிறதுக்கு நாக்கு தள்ளி இருந்த பையெல்லாம் தூக்கிட்டு அதனால் இந்த வண்டியில் ஏறிடுவோம். ஒரே நிமிஷத்தில் அந்த பக்கம் இறக்கி விட்ருவாங்க. நம்ம வந்து பேருந்தில் போனாலும் சரி, தொடர் வண்டியில் போனாலும் சரி, சுரங்க தொடர் வண்டியில் போனாலும் சரி, பேருந்துலேயும் இந்த மாதிரி உள்ளே வச்சுருப்பாங்க. தொடர் வண்டி நிலையம்னா இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த தூண் நம்மக்கிட்ட இருக்க அட்டையில் வந்து காசு இருக்கும். உள்ளே வரும்போது எங்கே நுழைஞ்சாலும் நுழையிற இடத்துல அந்த செக்கின்னு எழுதியிருக்கும், அதில் வச்சிட வேண்டியதுதான். திரும்ப நம்ம பயணம் முடிஞ்ச உடனே இந்த செக் அவுட் அதில் வச்சிட்டோம்னா போதும். எவ்வளோ தூரம் பயணிச்சிருக்கோம், என்னென்ன முறையில் வந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி காசு எடுத்துப்பாங்க. இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் நடக்கணுங்க பேருந்து நிறுத்தி இருக்க இடத்துக்கு. இதோ அங்கே பின்னாடி தெரியுது பாருங்கள், அதுதான் Copenhagen உடைய மத்திய தொடர்வண்டி நிலையம். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு தான் நம்ம தொடர்வண்டி எடுத்தோம். சும்மா ஒரு 700 மீட்டர் தான் இருக்கும். ஆனாலும் கையில் சும்மா பெருசாக இருக்கிறதுனால தொடர்வண்டி எடுத்து இங்கே வந்தாச்சு. இங்கேருந்து இப்போ ஒரு 300 மீட்டர் நடந்தால் போதும் பேருந்துக்கு. ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. நம்ம போக வேண்டிய பேருந்து பார்த்திங்கன்னா இந்த மியூனிக் அந்த போகிற வண்டியில் ஏறினோம்னா வழியில் உர்ஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு ஊரில் இறங்கி அங்கேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு வேறு வண்டி எடுக்கணும் நம்ம. ஆவா பைய போட்டாச்சுங்க. பார்க்குறது தாங்க சின்னதாக இருக்குது, 20 கிலோ இருக்கும். முடியலடா சாமி, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே வேர்த்து நனைஞ்சிட்டேங்க. முடியெல்லாம் நனைஞ்சிருச்சு. ஒரு 20 கிலோ பைய தூக்கிட்டு தெரிஞ்சதில் எவ்வளோ வசதி ஆகிட்டோம் பாருங்கள், அவ்வளோ களைப்பாயிடுச்சு. நான் கூட நம்ம பைய பெருசாக இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் நம்மளை மாதிரியே இன்னொருத்தரும் பை வச்சுருக்காரு. நம்மளை மாதிரியே இவங்க எல்லோரும் வந்து Germany போகிறதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டான்டா வந்துட்டான்டா சாமி.
மணி இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் கிளம்பிடுவாங்க. சரியாக வந்து சேர்ந்துட்டாப்புல. நம்ம எதுக்கும் பின்னாடியே போய் வைப்போம். ஏன்னா நம்ம கடைசி வரைக்கும் இந்த பேருந்தில் போகல, அப்போ இறக்கும்போது கஷ்டமாயிட போகுது. நம்ம வந்து வண்டி ஹாம்பர்கு, ஹனுவரு, அதுக்கப்புறம் உர்ஸ்பர்கு. அந்த உர்ஸ்பர்கில் தான் நம்ம இறங்கணும். மூணாவது நிறுத்தம் நம்ம போக வேண்டிய இடம். நல்லா பெரிய வண்டியாக தான் இருக்குது, 2 அடுக்கு வண்டி. ஆனால் உண்மையாகவே வந்து வானூர்தியை விட தொடர் வண்டியை விட ரொம்ப மலிவாக கொடுத்துருக்காங்க. போக வர ரெண்டுத்துக்கும் சேர்த்துமே வந்து நமக்கு 800 குரோனர் தான் ஆச்சு. நம்ம வந்து தனியாக மகிழுந்தில் போகணுன்னா இன்னும் அதிகமாக உள்ளே போய் சொல்கிறேன் அதெல்லாம். நம்ம ஒரு நாடு விட்டு நாடு போகிறதுனால இவர் வந்து கடவு சீட்டு, நுழைவு அனுமதி அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஏற்றுவாங்களே. அது வந்து பேருந்து ஓட்டுநரே அதெல்லாம் பார்த்துருவார்.
பேருந்து கழிப்பறை தான் என்னடா பூட்டி இருக்குது. சரி, அப்புறமா வந்து காட்டுறேன். நம்ம வந்து பயணச்சீட்டு தான் வாங்கினோமே ஒழிய இருக்கை வந்து பதிவு பண்ணல. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எந்த இருக்கைக்கு பக்கத்தில் வந்து பச்சை வண்ணத்தில் வந்து அட்டை ஒட்டியிருக்கோ அதெல்லாம் வந்து நம்மளை மாதிரி பதிவு பண்ணாதவங்களுக்கு, இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த 10Bக்கு பக்கத்தில் வந்து பச்சை இருக்குது, நம்ம இதை எடுத்துக்கலாம்.
வண்டி ஓட்டுறதுக்கே நல்லா வெறித்தனமாக என்னென்னமோ வச்சுருக்காங்க பாருங்கள் வண்டியில். வெளிச்சத்துக்கு அது இதுக்குன்னு ஏகப்பட்ட இது பொத்தான் வச்சுருக்காங்க. பயங்கரமாக தான் இருக்குது வண்டி. பேருந்துலேயே இப்போல்லாம் வந்து குளிர்பானம், தண்ணி அதெல்லாம் விற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வருது கிட்டத்தட்ட. அத்தாடி, வெளியே கடையில் வாங்கினா ஒரு 100 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். அது மாதிரி இடைவார்பட்டை வந்து கட்டாயம் அணிஞ்சிருக்கணும். நம்ம மகிழுந்தில் போகிற மாதிரியே. வண்டியில் குப்பை தொட்டி வச்சுருக்காங்க, கீழே கழிப்பறை இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க. பரவாயில்லைங்க, நமக்கு வந்து அலைபேசியை வந்து மின் ஏற்றுறது, மின்சாரம் ஏற்றிக்கிறதுக்கும் வழி இருக்குது, இதுக்கும் இருக்குது. நம்ம மடிக்கணினி கொண்டு வந்தால் வேலை செய்கிறதுக்கும் இருக்குது. பரவாயில்ல, வானூர்தியில் இருக்கிற அளவுக்கே நல்ல சகல வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. Copenhagen லேருந்து கிளம்பியாச்சு. எல்லாத்துக்கும் மேலே சாப்பாடு தான் முக்கியமாக எடுத்துக்கணும்னு நினச்சேன், எடுத்தாச்சு. நேற்று இரவு பயங்கரமாக சாப்பிட்டதுனால இன்றைக்கி காலையிலையும் மதியமும் சாப்பிடல. இரவுக்கும் இதுதான் நமக்கு உணவு. வாழைப்பழம், 2 சிவப்பு அரத்தி பழம், ஒரு பச்சை அரத்தி பழம், ஒரு ஆரஞ்சு. பார்ப்போம் இதை வச்சு சமாளிக்க முடியுமான்னு. அப்படி இல்லைனாலும் நம்மக்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, யூரோ இருக்குது, ஏதாச்சும் வாங்கிக்கலாம். பரவாயில்லைங்க, எல்லாமே வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. எல்லா வேலையும் செய்யுது. விளக்கு இருக்குது, காத்தாடியும் வேலை செய்யுது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பசிச்சா தண்ணியும் வச்சுருக்காங்க. நம்மக்கிட்டையும் தண்ணி இருக்குது. நான் காமிச்ச பழங்கள் அது இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு 1/2 லிட்டர் தண்ணி இருக்குது. வேணுன்னா வேறு ஏதாச்சும் வேணால் வாங்கிக்கலாம். நாளைக்கு காலையில் 6-7 மணிக்கு போய் சேருவோம் ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு.
போதும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வேறு ஏதாச்சும் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம்.
இலையுதிர் காலம் தொடங்கிட்டதுனால மரத்தில் இருக்க இலைங்கள்லாம் அப்படியே பழுத்து மஞ்சள் வண்ணத்துலேயும் இளஞ்சிவப்பு வண்ணத்துலேயும் இருக்குது. அதுவும் ஒரு சில மரங்கள்லாம் மொத்தமாக எல்லா இலையும் ஒரே நேரத்தில் பழுத்து அப்படியே இளஞ்சிவப்பு வண்ணத்தில் இருக்கும்போது பயங்கரமாக இருக்கும் அந்த மரத்தை பார்க்குறதுக்கே. புற்களை தவிர எல்லா செடி கொடியும் இலையுதிர் காலத்தில் இந்த மாதிரி ஆயிரும் இங்கெல்லாம்.
Denmark தலைநகரம் Copenhagen ஐ விட்டு ஒரு 25 கிலோமீட்டர் வெளியே வந்தால் போதுங்க, முழுக்க நல்லா வயல்வெளியாக தான் இருக்கும் எங்கே பார்த்தாலும். கப்பலில் ஏற்ற போகிறாங்கங்க நம்ம பேருந்தை. ஏற்றிக்கிட்டு Denmark லேருந்து அந்த பக்கம் Germany கொண்டு போய் விட போகிறாங்க. அவ்வளோதான், உள்ளே வந்தாச்சு. இந்த பக்கத்தில் இன்னொரு கப்பல் நிற்கிது பாருங்கள். அது மாதிரி பெரிய பெரிய சுமை உந்தெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே இந்த கப்பலில் தான் போகணும். கப்பல் கிளம்பிருச்சு. கப்பல் அந்த பக்கம் கடக்கிற வரைக்கும் பேருந்தில் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. பாதுகாப்பு காரணம் கருதி எல்லாரும் மேலே ஏறி கப்பலுக்கு போங்கன்ட்டாங்க. அங்கே பாருங்க எவ்வளோ வண்டி நின்றுட்டு இருக்குதுன்னு. நிறைய சுமை உந்து, மகிழுந்து, நம்ம வந்த பேருந்து, இந்த மாதிரி எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் இங்கேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு. Denmark இல் வந்து ரோட்பியா கெய்சரான்னு தெரியல, எங்கே இருக்கும்னு மேலே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த இடத்துலேருந்து Germany யில் புட்கார்டன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அந்த பக்கம் அதுக்கு போகிறதுங்க. கப்பல் கிளம்பிருச்சு. நல்லா பெரிய கப்பல் இது. நம்ம இந்த நார்வேக்கு போனோமே சொகுசு கப்பல், இரவு தங்கிட்டு அந்த மாதிரி கப்பல் கிடையாது. இங்கே அறைகள்லாம் உள்ளே தங்குறதுக்கு இல்லை. பேருந்து மகிழுந்து இதெல்லாம் ஏற்றிக்கிட்டு இதோ Denmark லேருந்து அப்படியே அந்த பக்கம் Germany க்கு போகிறோம். அங்கே தூரத்தில் தெரியுது, காணொலியில் தெரியுதான்னு தெரியல. இங்கேருந்து பார்த்தா ஆனால் நேரில் கண்ணுக்கு தெரியுது Germany. இங்கே வெளியும் உட்கார்றதுக்கு கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்க. ஆனால் பயங்கரமாக காற்றடிக்குது, உள்ளே தான் போகணும். அப்பா எக்கச்சக்கமாக காற்றடிக்குது. கையில் இருக்க அலைபேசியெல்லாம் தள்ளி விடுதுங்க. பரவாயில்லைங்க, பரவாயில்ல. உள்ள ஒரு கடை இருக்குது, உணவகம் இருக்குது. அதுபோக அழகு பொருட்கள், வாசனை பொருட்கள், இதெல்லாம் விற்கிற கடை ஒன்று இருக்குது. இந்த வானூர்தி நிலையத்தில் இந்த டியூட்டி ஃப்ரீன்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட இங்கே இருக்குங்க. செமையாக இருக்குது. வெளியே கடையெல்லாம் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் நல்ல மலிவாகவே இருக்குது. அந்த மாதிரி இந்த வாசனை பொருட்களும் நல்ல விலை உயர்ந்த ஆடைகளும். ஏன்னா அந்த டியூட்டி ஃப்ரீ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுற இந்த வரி, சுங்க வரியா, அந்த வரி இல்லாத கடைகள் இதெல்லாம். அதனால் நல்ல விலைக்கே இருக்குது நிறைய பொருள். ஆனால் சாப்பாடெல்லாம் எக்கச்சக்கமாக விலைங்க. ரெண்டே ரெண்டு கறி உருளையும் கொஞ்சோண்டு இவ்வளோ அந்த உருளைக்கிழங்கு சீவலும் 1000 ரூபா. வேறு ஏதாச்சும் இந்த பர்கர்னு சொல்கிறாங்களே அதெல்லாத்தையும் வாங்கினோம்னா அது ஒரு 1500 2000ன்னு போகுது. உணவு அளவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, விலையும் 2 மடங்கு இருக்குது வெளியே இருக்கிறத விட. ஆனால் வேறு வழி இல்லை, இந்த வண்டியில் இந்த கப்பலில் இதுதான் விலை. இந்த உருளைக்கிழங்கு சீவல் மட்டும் பாருங்கள், இது 400 ரூபா 500 ரூபா. கப்பலை பற்றின தகவல்லாம் கூட இருக்குங்க. எந்திரம் என்னென்னமோ போட்டிருக்கு, டெசிமுலேட்டரு ஜென்ரேட்டர்னு. நமக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரில. நம்ம வர்ற பேருந்து வந்து இங்கே இருக்குது, கடைசி கீழ்த்தளத்தில். அதுக்கு மேலே மகிழுந்து, அதுக்கு மேலே தான் இந்த கடைகள்லாம் இருக்குது. அதுக்கு மேலே வெளியே போய் நம்ம பார்த்தோமே அந்த இடம் இருக்குது. ஓ, இது ஒரு தனி உணவு கடை, ஸ்கேன்லைன்ஸ் கிச்சன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் ஃபுட் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு 2 உணவு கடை இருக்குது. அப்புறம் அந்த வரி இல்லாத வாங்குகிற கடை, டேக்ஸ் ஃப்ரீ ஷாப், அது இருக்குது. இங்கே பாருங்கள், மகிழுந்து, அது போக அந்த தொடர் வண்டிக்குன்னு ஒரு இது. Denmark லேருந்து தொடர் வண்டியை இந்த கப்பலில் ஏற்றிட்டு Germany யில் போய் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து திரும்ப தொடர் வண்டி தண்டவாளத்தில் போகும். இந்த நினைவு பரிசுகள்லாம் பரவாயில்ல, நினைவு பொருட்கள் இதெல்லாம் நல்லா வெளியே விற்கிற விலையை விட கம்மியாக இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றும் 400 ரூபா அந்த மாதிரி வருது. எல்லோரும் ஏறிட்டாங்க, நம்ம தான் கடைசி. கப்பலுக்குள்ளேயே வண்டியை ஓட்டுறாங்க ஐயா. வந்துட்டோம் மக்களே, Germany வந்து சேர்ந்தாச்சு. ஆனால் சோதனை சாவடி எதுவும் இல்லை. அவங்க திடீர்னு ஏதாச்சும் ஒரு வண்டியை தான் நிப்பாட்டி சோதனை பண்ணுவாங்க. எல்லா வண்டியெல்லாம் நிறுத்தி பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த ஐரோப்பாவுக்குள்ளே இந்த ஷெங்கன் நாடுகள்னு 27 நாடு இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் போகும்போது இப்படியெல்லாம் இவ்வளோ சோதனையெல்லாம் இருக்காது. நீங்கள் அந்த நாடுல எதில் முதல்ல உள்ளே வரீங்களோ அங்கே மட்டும்தான் உங்களுக்கு பயங்கர சோதனை இருக்கும். எல்லாத்தையும் பார்ப்பாங்க, கடவு சீட்டு, நுழைவு அனுமதி எல்லாம். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நீங்கள் மற்ற மற்ற நாடுகளுக்கு போகும்போது வானூர்தியில் போனால் பார்ப்பாங்க.
இந்த மாதிரி தரையில், தொடர்வண்டியில், பேருந்துலலாம் போனால் அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து நம்ம வண்டியில் போயிருந்தோம்னா மகிழுந்தில் ஒரு 28,000 ரூபாய் ஆயிருக்கும்.
यस्तो लिएर आएको चाहिँ यहाँबाट गाडी आउने गएर यहाँबाट बाटो E47 यहाँ नेपालबाट यो E47 भनेको डेनमार्कदेखि आएको बाटो यसलाई E47 भन्छ अरे।
ஏன்னா எரிபொருள் மட்டுமே வந்து ஒரு 20,000 ஆகும். அப்புறம் ஒரு பெரிய பாலம் ஒன்று இருக்குது, அதை கடக்கிறதுக்கு வந்து ஒரு 4000 4000ன்னு வச்சுக்கோங்களேன்.
म E47 गर्दै हिँड्छु आज।
போக வர 8,000 ரூபா ஆயிரும். 28,000 ரூபா நம்ம வண்டிக்கு.
E47 हेर E47 भनेको हाम्रो त स्पिड गाडीको बाटो छ नि, हो यो पनि E47 भन्छ अरे।
அது போக நம்ம இந்த 970 கிலோமீட்டரையும் ஒரு 10 மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு போவோம். போக ஒரு 10, வர ஒரு 10, 20 மணி நேரம் வண்டி ஓட்டிருக்கணும்.
यहाँ E47 E20 E47 छ नि, हाम्रो घरबाट बाटो पनि E47 हेरेको।
ஆனால் நம்ம இப்போ வந்து வெறுமனே வந்து ஒரு 800 குரோனர், கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இருக்கும்.
यसको यो बाउन्ड्री स्ट्यान्डदेखि हाम्रो मुलुकको समुद्र बाउन्ड्री त्यही हाइवे भनेपछि यो राजमार्ग चाहिँ E47 लिएर आएको के
11,000 அதிகபட்சம் 12,000 ரூபா. ஸோ அதிலே நம்ம போகிறோம்.
अहिले माया लाउनु थाल्यो Copenhagen
அது போக நம்ம உட்காந்துட்டு நம்ம படிச்சுக்கிட்டேவும் போகலாம், ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டும் போகலாம், இல்லைன்னா தூங்கிட்டு போகலாம்.
टाढा
ஏன்னா ஓய்வு எடுத்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. நிறைய பயணங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது வேலையில். அதனால தான் நான் பேருந்தை தேர்ந்தெடுத்தேன். அது போக நான் மட்டும் தானே போகிறேன், சரி எதுக்கு ஒருத்தருக்கு வண்டின்னு தான் நான் பேருந்துலேயே கிளம்பிட்டேன். வேலை காணிச்சிட்டாங்க, தூங்கலாம் மக்களே, காலையில் பார்ப்போம்.
सोभिनियर।
ஊருக்கு வந்தாச்சுங்க. நல்ல வேலை, வெளியே தான் நிற்கணுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். செம்ம குளிர் காலையில் 5 மணி காட்டியும். ஆனால் உள்ளே அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தா இங்கே ஒரு பெரிய இடம் இருக்குது. இங்கே நல்லா சூடு பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் குளிரில் நிறைய கடையும் திறந்துருக்குது. ஏதாச்சும் வேணுனாலும் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் பசிக்கல. நல்லா பெரிய இடமா வச்சுருக்காங்க. நல்லா சுத்தமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் கழிப்பறை, குளியலறை எல்லாமே இருக்குது. 8:15க்கு வருவோன்னு சொன்னாங்க. ஒரு 5 நிமிஷம் தாமதம், ஆனால் பரவாயில்ல, வந்து சேர்ந்தாச்சு ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு. இங்கேருந்து தொடர்வண்டியை பிடிச்சி அதுக்கப்புறமா ஒரு பேருந்தை பிடிச்சி தம்பி வீட்டுக்கு போகணும். ஆமாம், இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்தேன், எதுக்கு வந்தேன்னு கடைசியாக சொல்லலை. தம்பி வீட்டுக்கிட்ட போய் சொல்கிறேன் வாங்க. இதான் நம்ம வந்த பேருந்து. உட்ஸ்பர்க்லேருந்து மாறி இந்த பேருந்தில் தான் வந்தோம். பார்க்குறதுக்கான எல்லா பேருந்தும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃப்ளிக்ஸ் பஸ்ன்னு எழுதியிருக்கும். இங்கேருந்து அப்படியே ஒரு 400 மீட்டர் நடந்து போனால் எதிர்க்க அந்த இடத்துல வந்து தொடர்வண்டி நிலையம் இருக்குது. வாங்க அப்படியே போவோம். ஆனால் இந்த ஃப்ளிக்ஸ் பஸ்ஸு ஐரோப்பா முழுக்க நாடு விட்டு நாடு போகிறதுக்கு நிறைய இடத்துல இந்த பேருந்து வந்து தொடர்பு வச்சுருக்காங்கங்க. நிறையா ஊருக்கு போகுது. இப்போ நம்ம இங்கே பார்த்ததுலேயே வந்து இத்தாலி, ஃப்ரான்ஸு, போலண்டுன்னு அங்கங்கே நிறையா ஊருக்கு போகுது. தொடர்வண்டி நிலையம் வந்தாச்சு. ஆனால் எங்கே பயணச்சீட்டு எடுக்கிறதுன்னு தெரியல. உள்ளே வந்தால் எந்திரங்கள் இருக்கும்னு தம்பி சொன்னான். எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஏதாச்சும் தகவல் யார்கிட்டயாச்சும் கேட்டால் தெரியும்.
எல்லா நடைமேடையிலையும் இருக்குது, அந்த பச்சை பெட்டியில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பச்சை பெட்டி வந்தாச்சு. அப்படி இல்லைன்னா கீழே போனீங்கன்னாவே இருக்கும் உங்களுக்கு. அந்த எஸ்பான் போகிறதுல அதுலேயே இருக்கும்னு இருக்குது. பார்ப்போம் வாங்க. மேலே இருக்கிறது எல்லாம் வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு போகிற தொடர்வண்டி. நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு, ஃப்ராங்க்ஃபர்ட் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு இதோ இதில் கீழே போய் தான் போகணும். எஸ்ன்னு போட்டிருக்கோம். இந்த எஸ்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்ன்னா அந்த ஸ்டேட் பான்னு தம்பி சொன்னான், எனக்கு என்னன்னு தெரில. ஆனால் ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போகிறதுக்கு ஃப்ராங்க்ஃபர்ட் உள்ளுக்குள்ளே எங்கேயாச்சும் போகணுன்னா இதில் தான் போகணும்.
ஃப்ராங்க்ஃபர்ட் மத்திய தொடர்வண்டி நிலையத்துலேருந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து போய் ஒரு பேருந்து மாறி அதுக்கப்புறம் தான் என் தம்பி வீட்டுக்கு போகணும். வாங்க அப்படியே போவோம்.
ஒரு வழியாக தம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னொரு 200 மீட்டர் நடக்கணும், இங்கேருந்து நடந்து போகணும். வா, இதுக்கே நாக்கு தள்ளுதே. இந்த சின்ன வயசுலலாம் எங்கள் ஊர் பக்கம் இந்த வடக்க இருந்து போர் வைக்கிறதுக்கு வருவாங்க. இந்தா இதை விட இன்னும் பெரிய பையாக இருக்கும். மாட்டிக்கிட்டு ஆளே ஒரு பக்கம் சாஞ்சு தான் நடப்பாங்க. அவங்க எல்லாம் நினச்சா இப்போ தான் பாவமாக இருக்குது. ஊர் ஊராக எப்படி தூக்கி திரியிறாங்களோ அந்த பையன்னு. நான்லாம் அங்கங்கே வண்டியிலேருந்து இறக்கி ஒரு 200 அடி 300 அடி எடுத்து வைக்கிறதுக்கே நாக்கு தள்ளுது, மூச்சு வாங்குது. இந்த இடம் வெயில் காலத்தில் ஒரு மாதிரி அழகாக இருக்கும். இந்த மாதிரி இலையுதிர் காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இலையும் கொட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா மீதி இருக்க இலையும் கொட்டிடும். மரம் வெறும் குச்சி குச்சா நிற்கும். என் தம்பிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால் குழந்தைய பார்க்குறதுக்காக வந்தேன். வந்து ஒரு 4-5 நாள் தங்கிட்டு திரும்ப திங்கக்கிழமை கிளம்பணும், அவ்வளோதான். இந்த தடவை இப்போது சிந்துவும் பசங்கள்லாம் ஊரில் இருக்கிறதுனால நான் மட்டும் தான் வந்தேன் Copenhagenலேருந்து. அவங்க வரல. நான் மட்டும் வந்து பார்த்துட்டு ஒரு 4-5 நாள் நேரம் செலவழிச்சிட்டு அப்படியே கிளம்பணும்.
தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.